தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது வந்தவாசி டு உத்திரமேரூர் சொல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கிராமத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அறுபது அடி வருங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு அறுபது அறுபது அடி வரும். தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ண அமை அமைப்பதற்கு பொருத்தமான இடங்க. அருகாமையில் அந்த வீடுங்கள்லாம் இருக்குது. தரமான சைட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பதற்கு பொருத்தமான இடங்க. தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. முப்பத்தி மூணு சென்ட்டு ஒரு சென்டின் விலை எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. இல்லை கிணறு இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் கிடையாதுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. தரமான சைட்டுங்க. பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மரங்கள்லாம் வந்து நம்ம பவுண்டரியில் தாங்க வருது. பனை மரங்கள்லாம் வந்து வேப்ப மரம் நம்ம பவுண்டரியில் தான் வருது. ஒரு சென்டின் விலை எண்பதாயிரரூபா சொல்கிறாங்க. நம்ம சைட்டில் வந்து உத்திரமேரூர் இருபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. முப்பத்தி மூணு சென்ட்டு லோ பட்ஜெட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குது. தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை எண்பதாயிரங்க. ஒரு சென்டின் விலை எண்பதாயிரம். தரமான சைட்டு. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எண்பதாயிரம். இது தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு முப்பது அடி உட்புறமாக தாங்க வருது. தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசிக்கலாங்க. நம்ம அந்த மெயின் ரோடு புளியா மரத்துலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக சைட்டுக்கு வரலாங்க. இது வந்து ரோடு ஹைவேஸ் இடம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு நிறைய இடம் இருக்குது. அதுலேருந்து தான் நமக்கு வந்து அந்த புளியா மரம் பக்கத்தில் வந்து மண் கொட்டி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதுலேருந்து தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு சைட்டுக்குள்ளே வர முடியும். ஒரு சென்டின் விலை எண்பதாயிரம் சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. முப்பத்தி மூணு சென்ட்டு ஒரு சென்டின் விலை எண்பதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.